நல்லதுக்காகவும் நல்ல செய்திக்காகவும் காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, நீ கேட்ட வெற்றியான தருணத்திற்காக இப்பொழுது உன்னை காண ஓடி வந்திருக்கும் கருப்பனை நீ எக்காரணம் கொண்டும் நிராகரித்து விடாதே. வாழ்க்கையின் சில பல விஷயங்கள் உன்னை குழப்பிக்கொண்டேதான் இருக்கும். இதை செய்வதா அதை செய்வதா, இதை விடுவதா அதை விடுவதா என்று தெரியாமல் உன் மனதிற்குள் நீ மிக பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டு இருப்பாய். அவர்கள் சொல்வதை கேட்பதா இவர்கள் சொல்வதை கேட்பதா என்று மனம் குழம்பி ஏதோ ஒரு விஷயத்தை செய்யும் போது உன் அன்பை கூட இங்கு அலட்சியப்படுத்தியவர்கள் பலர் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதற்கு மேல் வாழவே வழியில்லையோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஏனென்றால் நான் உண்மையாக நேசித்ததற்கு கிடைத்த அடையாளமாக இப்பொழுது எனக்கு துரோகத்தை மட்டும்தானே கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள், எனக்கு கண்ணீரை மட்டும்தானே கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். இனி நான் என்ன பண்ண போகிறேன்? என்னை விட்டு எல்லோரும் போய்விட்டார்களே என்று நீ மனதிற்குள் அழுத அழுகையெல்லாம் எனக்கு கெட்டுவிட்டது. இனி அந்த அழுகைக்கான நேரத்தை காலத்தை குறித்துவிட்டு அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த கருப்பன் வர வேண்டாமா? இதோ நான் உன்னை தேடி வந்து விட்டேன். இனி மகிழ்விக்கும் தருணத்தை நீ நெருங்கி விட்டாய். நடக்கப் போகின்ற வெற்றியின் செய்தியே உனக்கு இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா என்று எண்ணுவதை விட எப்படி நடந்தாலும் என் கருப்பன் என்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்பதில் தெளிவாகவே இரு. என் தங்க பிள்ளையே, நீ வெற்றிக்காக காத்திருக்கின்றாய். அந்த வெற்றியை பெறுவதில் சிறிது தாமதமாகி விட்டவுடனே உன்னை சுற்றியுள்ளவர்கள் என்ன சொல்கின்றார் தெரியுமா? நீ அங்கு ஒன்றுக்குமே சரிப்பட்டு வர மாட்டாய், உனக்கு நல்ல நேரமே வரவில்லை என்றெல்லாம் உன்னை எந்த அளவுக்கு தூற்ற வேண்டுமோ அந்த அளவுக்கு தூற்றத்தை வைத்துக்கொண்டு உன்னை அங்கு சோதனையின் உச்சிக்கே அழைத்து சென்று விடுகிறார். நீயும் எத்தனை முறை உன்னை நிரூபிக்க முயற்சி செய்து கொண்டு இருந்த பிறகும் உன் அன்பை அலட்சியப்படுத்தியதுதான் இங்கு மிச்சமாகி கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து இந்த கருப்பன் இப்பொழுது உன்னை தேடி வந்து உன் அன்பை புரிய வைக்கும் நேரத்தை மட்டுமல்ல, அவர்கள் அலட்சியப்படுத்தியதற்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் நான் உருவாக்கிவிட்டேன். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள் என் தங்கமே. உன்னுடைய ஒவ்வொரு நிலைப்பாடும் நான் அறிந்ததுதான். அதற்காக நீதான் எடுத்து தர வேண்டும், நான் தான் எடுத்து தர வேண்டும் என்று சில விஷயங்களை மனதில் போட்டு வைராக்கியத்தோடு இருந்து கொண்டு இருக்காதே. இந்த காரியத்தில் கொஞ்சம் இறங்கி வந்தால்தான் எனக்கான செயல் நடக்கும் என்றால் அதில் இறங்கி வருவது ஒன்றும் தவறில்லை. நான் உன்னை தன்மானத்தை இழக்கச் சொல்லவில்லை. தவிர்க்க முடியாத காரணத்தால் சில பல விஷயங்கள் எல்லா இடங்களிலும் நடக்கத்தான் செய்யும். அதை சகித்து கொண்டு உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நினைவில் கொள். உன் அன்பு முடிந்து விட்டது, இவ்வளவுதான் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, இனிதான் புதியதொரு தொடக்கமாக என் பிள்ளைகளை வளர வைப்பதற்கும் வாழ வைப்பதற்கும் இந்த கருப்பனை நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். நினைத்த காரியத்தில் எனக்கான ஒன்றை தருவதற்கு யாரும் இல்லை. ஏன் இன்னும் சொல்ல போனால் ஆறுதல் சொற்களுக்கும் கூட நான் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றேன். இங்கு பதற்றப்பட்டு பதற்றப்பட்டு அங்கேயும் இங்கும் அலைந்து கொண்டதுதான் மிச்சம் என்று நீ சொல்கின்றாய். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் அறிந்துவிட்ட பிறகும் நான் உனக்கான நல்லதை செய்யாமல் இருப்பேனா? இதோ உன் அன்பை இலட்சியப்படுத்தி சென்றவர் அப்படியே சென்று விடுவாரோ என்று மட்டும் எண்ணிவிட வேண்டாம். அவர் அன்பை புரிந்து கொண்டு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு வேண்டிய நல்லதையும் செய்வதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார். நீ நினைத்த காரியத்தில் நான் உனக்கு முடிவாகவும் தெளிவாகவும் இருந்து இங்கு செயல்படுத்தி கொண்டுதானே இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை நீ தொலைத்து கொண்டு இருக்காதே. நடப்பதே நான் உனக்காக கொடுத்ததுதான், கொடுக்க போவதும் உனக்கு நிரந்தரமாக்குவதற்குத்தான். அதன் பிறகும் உன்னை விட்டு பிரிந்து போன உறவையும் சொந்தத்தையும் பற்றி ஏன் பிள்ளையே இவ்வளவு கால வழிகளோடு அங்கு போராடி கொண்டே இருக்கின்றாய்? இங்கு சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து பயம் எல்லாம் தானாகவே வந்து விடுகிறது. நான் என்னதான் செய்வது என்று நீ நினைக்கின்றாய். என் பிள்ளையே, அந்த பயத்தை உன் மனதிற்குள் அப்படியே விட்டு விடுவதனால தான் அது சில பல விஷயங்களுக்கு வழிவகுத்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதையும் தாண்டி நீ மூளையிலிருந்து இறங்கி உன் வெற்றிக்கான பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. யார் எப்படி என்ன சொன்னாலும் சரி, நீ அப்படி இருக்கின்றாய் இப்படி என்று உன் தோற்றத்தை பற்றி இங்கு கேலிக்கும் கிண்டலுக்கும் ஊளாக்கினாலும் சரி, ஆனால் எப்படி கொடுக்க போகிறேன் என்பதில் நீ உறுதியாகவே இரு. நடக்கப் போகும் எல்லா விஷயத்திற்கும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது வாழ்க்கையில் இருண்டு போனதாக மாறிவிட்டதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அந்த இருளை மாற்றியமைத்து உனக்கு நல்லதையும் நல்ல நேரத்தையும் தருவதற்குத்தான் இந்த முருகன் நான் உன் வீடு தேடி வந்து இருக்கின்றேன். நீ நினைத்ததை என்னிடத்தில் சொல்லிவிட்டு நிம்மதியாக இரு என்று சொல்கிறேன். அதன் பிறகும் அதை பற்றிய சிந்தனைகளோடும் நினைவுகளோடும் ஏன் தங்கமே உன் கண்ணீரை வடித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதிற்குள் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய். எல்லாம் விதிப்படித்தான் நடக்கிறது என்றால் என் ஐயனை எதற்காக தேடி போக வேண்டும் என்றுதானே நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். யார் சொன்னது விதிப்படித்தான் நடக்கிறது என்று? உன் விதியை தீர்மானிப்பவனும் எழுதி கொண்டு இருப்பவனும் உனக்காக காத்து கொண்டு இருக்கும் போது மற்றவர்களின் பேச்சை கேட்டெல்லாம் மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. சில சமயத்தில் என்ன நடந்தாலும் எனக்கு என் அப்பன் என்னை என் கருப்பன் இருக்கின்றான் என்று சொல்லிக் கொள்கிறாய். அது எனக்கு எவ்வளவு பெரிய ஆனந்தத்தை கொடுக்கின்றது தெரியுமா? ஆனால் சற்று தூரத்திற்கு செல்ல போனால் உன் எதிர்மறை எண்ணத்தை மட்டும்தான் வளர்த்து கொண்டு இருக்கின்றாய். என்ன செய்து என்ன ஆகப் போகிறது? எப்படியாயினும் நான் எனக்கான பலனைத்தான் அனுபவிக்கப் போகிறேன் என்று நினைக்கின்றாய். யார் சொன்னது உனக்கான பலனை நீ அனுபவிக்கப் போகிறாய் என்று? நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒன்றை இங்கு நான் உனக்கு ஆறுதல் வார்த்தையாக தருவதற்கு வரவில்லை. அதை நிரந்தரமானதாக தருவதற்கு இந்த கருப்பனை கம்பீரமாக வந்து கொண்டு இருப்பேன். வந்து உன் கண்ணிலே காட்சி கொடுப்பேன். அதுதான் மிக மிக முக்கியமானது. கூப்பிட்ட குரலுக்கு யாரும் வரவில்லை என்று சொல்கின்றவர் மத்தியில் இந்த கருப்பன் எனக்கு காட்சி கொடுத்து விட்டான் என்று சொல்கின்ற அளவுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டத்தையும் பேரதிர்ஷ்டத்தையும் தருவதற்கு இந்த கருப்பனே வந்திருக்கும் போது நீ யாரை நினைத்து மனம் வாடி வதைந்து கொண்டு இருக்கின்றாய்? சமீப காலமாகவே என் பிள்ளைகள் வெளியே சொல்ல முடியாத வேதனையோடு மனதில் புழுங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் புழுங்கிக் கொண்டு இருப்பவரின் மத்தியில் உன் வெற்றியை பட்டமாக பறக்கச் செய்வதற்கு இந்த கருப்பனை வந்திருக்கும் போது நினைத்ததே நீ என்னிடத்தில் அழுது கொண்டு இருக்கும் போது உன் மனதில் உள்ள பாரங்களும் என் மனதில் உள்ள சோகங்களும் இங்கு ஒன்றோடு ஒன்றாக இணைந்து அதுவே தனக்கு தேவையில்லை என்று தெரிவித்துவிட்டு போய்விட்ட பிறகும் எதற்காக பிள்ளையே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? சில சாதனைகளை படைப்பதற்கும் சரித்திரம் படைப்பதற்கும் சோதனை மட்டும்தான் நம் கண்முன்னே வந்து நிற்கும். அதுபோலத்தான் நான் நினைத்து கொண்டு இருந்தேன்.
முன்னொரு காலத்திலெல்லாம் நீ அழைக்காமலே நான் வந்து உன் கனவிலும் கண்ணிலும் நிஜத்திலும் காட்சி கொடுத்து கொண்டிருந்தேன். என் பெயர் கொண்ட ஒருவரும் உன்னை சந்தித்து கொண்டிருந்தார். ஆனால் சமீப காலமாக நான் கேட்டதை தருவ வேண்டும் என்பதற்காகவா அப்பனே கருப்பனே என்னை பார்க்க நீ வராமல் இருக்கின்றாய்? நீ என்னிடத்தில் தான் இருக்கின்றாயா இல்லையா என்று நம்புவதற்கே இப்பொழுது நேரம் எடுத்து கொள்கின்றதை. அதன் பிறகு ஏன் அப்பனே உன் மனதிற்குள் இருப்பதை என்னிடத்தில் சொல்லாமல் இருக்கின்றாய்? நான் ஏதேனும் தவறு செய்து விட்டேனா என்றெல்லாம் யோசிக்கின்ற அளவுக்கு உன் மனநிலை மாறிக்கொண்டே இருக்கின்றது. யார் சொன்னது உனக்கு இங்கு கவலை இல்லை என்று? இதோ உனக்கான வெற்றியை தேறுவதற்கு அந்த கவலை எல்லாம் விட்டொழித்து விட்டு நம்பிக்கையின் தருணத்தை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது எல்லா விதியின்படி நடப்பதையும் தாண்டி அந்த விதியின்படியிலிருந்து காப்பாற்றி இப்பொழுது உன் வெற்றிக்காக அங்கு உழைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த உழைப்பை சரியான முறையில் வாய்ப்பாகவும் வரமாகவும் பயன்படுத்தி கொள்வது உன் கையில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. இனி சற்றும் யோசிக்காதே. நமக்கானது கிடைக்குமோ என்று மனம் தளராதே. கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் என்னை நீ தாங்கிக் கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையை உனக்கு நல்லதை நான் நடத்தி தர இந்த கருப்பன் வந்து விட்டேன். 18ஆம் படி கருப்பசாமி போற்றி.